வந்து சுப்ரீம் கோர்ட்டில் நடந்திருக்கு. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா மக்கள் மனசுல இருந்தது, மக்களால் கேட்க முடியாத, கேட்டால் கைது பண்ணிடுவேன் அப்படின்னு இவங்க சொல்லக்கூடிய எல்லா கேள்விகளையும் உச்சநீதிமன்றம் இன்னைக்கு முன் வச்சிருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், நோட் பண்ண வேண்டிய விஷயம், சுப்ரீம் கோர்ட்டில் நம்ம முன் வைக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி, சம்பவம்னா இந்த கூட்ட நெரிசல் ஏற்படுறதுக்கு முன்னாடி, கரூர் கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு நாள் ரெண்டு நாள் முன்னாடியே பார்த்தீங்கன்னாக்கா திமுகவை சார்ந்த கவுன்சிலராக இருக்கட்டும், அந்த மாவட்ட செயலாளர், அந்த மாதிரியான ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே இந்த மாதிரி நடக்க போகுது, இது அடுத்த மகாமகமும் நடக்குதா இல்லையான்னு பாரு அப்படின்றது, இந்த சனிக்கிழமை சம்பவம் உண்டு கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்ட விஷயங்களா இருக்கட்டும், இதெல்லாம் எப்படி உங்களுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சது? அப்படி இருக்கும்போது இவங்களை ஏன் சந்தேக வலயத்துக்குள்ள கொண்டு வரல?
அதாவது விஜயனுடைய அந்த கரூர்ல நடந்த வெளிச்சாமிபுரத்துல நடந்த பிரச்சார கூட்டத்துல திமுக உறுப்பினர் ஒருத்தர் சமூக வலைதளத்துல பதிவிட்டிருக்காரு. விஜய் கூட்டத்துல இந்த மாதிரியான ஒரு நெருக்கடி, கூட்ட நெரிசல் நடைபெற போவதாக அவர் ஏற்கனவே, அதாவது முன்னாடியே பதிவிட்டிருந்திருக்காரு. இந்த நபர் யாருன்னு பார்க்கும்போது முன்னாள் அமைச்சர், அதே நேரத்துல அந்த பகுதியினுடைய செந்தில் பாலாஜிக்கு தொடர்புடையவர்ங்கிறது தெரிய வந்திருக்கிறதாக மனுதாரர்.